உம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதன் திருவடிகளே சரணம் சரணம். அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தந்தனா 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 தந்த தான சங்கை தான் ஒன்று தான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயன் சந்தோடே குங்குமாலங்கிருதாடம்பரா சம்பிரமானந்தமாயன் மங்கை மார்கொங்கை சேரங்க மோகங்களால் வம்பிலே துன்புறாமே வன்குகானின் சொரூபம் பிரகாசங்கொடே வந்து நீ அன்பிலாழ்வாய். கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா கம்பியாதிந்திர லோகங்கள் காவென்றவா கண்டலே சஞ்சொல் வீரா. செங்கை வேல் வென்றி வேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிரதாபா செங்கண்மால் பங்கஜானன் தோழானந்த வேள் செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கண்மால் பங்கஜானன் தோழானந்த வேள் செந்தில் வாழ் தம்பிரானே. செந்தில் வாழ் தம்பிரானே. செந்தில் வாழ் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். பரமசர்குருநாதன் திருவடிகளே சரணம் சரணம். சிற்றம்பலம்.